ஒருவர் மௌத்தாகி அவருக்குரிய கடமைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு மண்ணறையில் இவர் அடக்கம் செய்யப்படுகிறார். அடக்கம் செய்யப்பட்டால் நாங்கள் மண்ணை தூவி மூடிவிட்டு நடந்து வரும் காலடி சத்தமும் கூட அதற்கு கேட்கிறது. காலடி சத்தம் அதற்கு கேட்கிறது ஜனாசாவுக்கு. ஏன்? நிலத்தோடு நிலம் தொடர்பானது. அவருக்கு உயிர் கொடுத்து எழுப்பப்படும். அங்கு மலக்குகள் முன்கர் நக்கீர் இருக்கின்றார்கள் கேள்வி கணக்குக்காக. கண்ணை திறந்து பார்த்ததும் மலக்குகள் இருக்கின்றார்கள். அவருக்காக அழகான ஒரு நல்ல ஒரு ஜனாசாவாக இருந்தால், வாழ்நாளிலே கண்டில்லாத ஒரு வாலிப தோட்டத்திலே அழகான ரூபத்திலே ஒரு மனிதர் பக்கத்திலே இருக்கிறார். நீங்கள் யார்? கண்டது கிடையாது, அறிமுகம் இல்லை. சொல்லும் பதில் அன அமலுக்க சாலே, நான் நீங்கள் உலகத்திலே செய்த நல்லமல், உலகத்திலே செய்த சுதூதுகள், உலகத்திலே செய்த ஃபர்துகள், உலகத்திலே செய்த சுன்னத்தான அமல்கள், நல்ல கைங்கரியங்கள் அனைத்தும் அழகான ஒரு தோழன், ஒரு நண்பன், உதவியாளனை போன்று அங்கு காட்சி அளிக்கின்றது. அவனுக்கு அப்பொழுதுதான் நான் கபூரிலே இருக்கிறேன் என்பதை இவன் உணர்கிறான். உனக்கு நான் மறுமை வரைக்கும் பக்கத்தில் இருப்பேன், உதவியாளனாக இருப்பேன். நம் நௌமத்தல் அரூஸ், புது மாப்பிள்ளையை போன்று நீ தூங்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த பாக்கியம் கிடைக்கப் பெறும் யார் இருக்கிறார்களோ அவர்களை போன்ற உன்னதமான பாக்கியசாலிகள் யாருமே இல்லை. அதற்காகத்தான் இவ்வாறான மிம்பர்களிலும் மஸ்ஜிதுகளிலும் ஏனைய இடங்களிலும் உலமாக்கள் தௌவா பணியில ஈடுபடுகின்றவர்கள் எல்லோரும் எங்களை நோக்கி அழைப்பு விடுக்கின்றார்கள். இதற்கு சுன்னாவை செய்யுங்கள், நபி வழியை செய்யுங்கள், சரியானதை செய்யுங்கள், ஹராம் ஹலாலை பேணுங்கள், சத்தியத்தை பேணுங்கள் என்று எதற்கு சொல்லுகின்றார்கள் என்றால் சுயலாபத்துக்கல்ல. எங்களுடைய நிரந்தரமான வாழ்க்கை மறுமை. மண்ணறை வாழ்க்கை பல ஆயிரம் வருடங்கள் இருக்கலாம். அந்த வாழ்க்கைக்காக இந்த வெறும் 60 வருடத்தை நாங்கள் வீணாக்கி விடக்கூடாது. அன்பார்ந்த சகோதரர்களே, இது முதல் தினம். அவருக்கு நல்லவர்களாக இருந்தால் அவருக்கான பதில். மலக்குகள் கேள்வி கேட்கும் முதல் கேள்வி, உங்களிடம் அனுப்பப்பட்ட அவரை பற்றி என்ன சொல்லுகின்றீர்கள்?
அவர் சாலிகானவராக இருந்தால், நபி வழியின் அடிப்படையிலே வாழ்ந்திருந்தால், குர்ஆன் சுன்னாவை சரியாக பின்பற்றி இருந்தால், அவர் ஒரு சில இலை எங்களுக்கு அனுப்பப்பட்டவர், அவர் எங்களுடைய நபி, அவருடைய வழிமுறையை பின்பற்றினோம், அவர் சொன்ன விதத்தில் வாழ்ந்தோம், அந்த விதத்தில் நடவடிக்கைகளை செய்தோம் என்று பதில் சொல்லுவார்கள். அதற்கு பிறகு அனைத்து கேள்விகளும் இலகுவான. அப்படி இல்லை, அதனுடைய மறுபக்கம். அன்பார்ந்த சகோதரர்களே, அவர்களுக்கு கேள்வி கணக்கெல்லாம் முடிந்ததும் முதலாவது கபூரிலே இருந்த ஒரு வாசல் திறந்து நரகம் காண்பிக்கப்படும். நரகம் எரிந்து கொண்டிருக்கிறது சாலிகானவர்களுக்கு, நல்லவர்களுக்கு கபூரிலே நரகம் காண்பிக்கப்படும். முதலாவது திறந்து காண்பித்து, இதுதான் உங்களுக்கான இடமாக இருந்தது, நீங்கள் நல்ல அமல்களை செய்ததனால், அந்த நபிகளாரின் சுன்னாவை பின்பற்றியதனால், ஹராம் ஹலாலை பேணியதனால், ஃபர்துகளை வாஜிபுகளை கடமைகளை சரியாக செய்ததனால் நீங்கள் இந்த நரகத்துக்குரியவர்களாக இல்லாமல் அடுத்த காட்சி வருகிறது சுவர்க்கம், இதுதான் உங்களுக்குரிய இடம். இன்று சுவர்க்கத்துக்குரிய கதவுகள் திறக்கப்பட்ட நிலையில், அதனுடைய நறுமணம் கமலும் காற்று அடிக்கப்படும் நிலையில் அவருக்கு தூக்கம் போகும். மஹ்ஷர் வரைக்கும் அவருடைய நிலை நல்ல கனவுகளாக, நல்ல காட்சிகளாக, நல்ல பார்வைகளாக அவருடைய கபரின் வாழ்க்கை செல்லும். பக்கத்திலே பாதுகாப்பதற்கு ஒருவர் இருக்கின்ற உணர்வு, சுவர்க்கத்தை கண்ட உணர்வு, சுவர்க்கத்தின் நறுமணங்களை பார்த்த உணர்வு, அதனுடைய இன்பங்களை நான் இப்பொழுது அனுபவிக்க போகிறேன் என்ற உணர்வு, அதோடு கபருடைய வாழ்க்கை அப்படியே தொடர்ந்து போய்கொண்டிருக்கும். இந்த பாக்கியத்துக்காக நாங்கள் எவ்வளவு கொடுத்து வைக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறான மஸ்ஜிதுகள், பயான் போதனைகள், கடமைகள், வரையறைகள், சரிபிலை அனைத்தும் எதற்காகவென்றால் அந்த மண்ணறை வாழ்க்கையின் இன்பத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஏற்பாடுகள் தான் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் அடுத்த பகுதியை பாருங்கள்.